என்னைக்காச்சும் இந்த மாதிரி குட்டி குட்டி மீன் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இதுக்கு வந்து அதிகமாக மசாலாவே தேவைப்படாது. வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சே நம்ம செஞ்சிடலாம். இதுக்கு வந்து என்னென்னலாம் அரைக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபிஷ்ஷை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்துட்டு கொக்கை மீனுன்னு சொல்லிட்டு இந்த குட்டி குட்டியாக இருக்கும், மூக்கு நல்லா ஷார்ப்பாக இருக்கும், அந்த மீனை தான் க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தோம். தலையை மட்டும் க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து அந்த வயிற்று பகுதியில் கருப்பு கலரில் ஒரு இது மாதிரி ஒட்டிகிட்டு இருக்கோம், அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். இதை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணால் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும் அந்த மீன். அதே மாதிரி இந்த பிளாக்கோடையே போட்டிங்க அப்படின்னா அந்த மீன் வந்து கொஞ்சம் கசப்பெடுக்கும். இதை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி சுத்தமாக போட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும் இந்த மீன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீன் வந்துட்டு நாங்கள் புதுசாக வாங்கியிருந்தோம், அந்த பேர் நான் மறந்துட்டேன். இதை வந்து குழம்பு வச்சுருந்தோம் தனியாக. சூப்பராக இருந்தது, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மீனோட பேர் என்னன்னு கேட்டுட்டு நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன் உங்களுக்கு. இப்போ இந்த பவுடர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கடலை மாவு, காஷ்மீரி சில்லி 2, அது கூடவே வந்து கொத்தமல்லி தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இது கூடவே கருவேப்பிலை, 6-7 பூண்டு, கூடவே சின்ன வெங்காயம், இது கூட கொஞ்சமாக இஞ்சி, இது எல்லாத்தையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனீங்க அப்படின்னா மீன்லேருந்து மசாலா வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். அப்போ வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், நமக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை நம்ம மீனில் போட்டு நல்லா தடவி எடுத்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரீசரில் இல்லை, ஃப்ரிட்ஜில் நல்லா ஊறி வரட்டும். இந்த அளவுக்கு நீங்கள் மசாலா தேய்ச்சி வச்சிங்கன்னா போதும். இப்போ வந்து நான் வந்து இரும்பு வடை சட்டி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து எந்த வடை சட்டி வைக்கிறீங்களோ அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இதை வந்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃபியூ மினிட்ஸில் நல்லாவே வெந்து வந்துடும். இது ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியமே இல்லை, கொஞ்ச நேரத்துலேயே நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆனதை பற்றி கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான வந்து ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆயிரும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மசாலா வந்து நம்ம எந்த மீனுக்கு வேணால் போட்டுக்கலாம், சிக்கனுக்கும் போட்டு செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.